ஏன் எதனால் உடற்பருமன் வருது அப்படின்னு பார்த்தோம்னா, உடற்பருமன் முதல்ல வர கம்ப்ளைண்ட்டு முதல்ல என்ன ட்ரீட்மெண்ட்னா, முதல் முதல்ல சொல்கிறது வந்து உணவு முறையில் ரொம்ப மாற்றம் ஏற்பட்டு போச்சு. poongaatru நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் வி.எஸ். நடராஜன், முதியோர் நல மருத்துவர் பேசுகிறேன். இதுவரையிலும் முதியோர்கள் சந்தித்த சந்திக்க வேண்டிய பல பிரச்சனைகளை பற்றி பேசி வந்துள்ளோம். இன்றைக்கி ரொம்ப காமன் டாபிக், முதியோருக்கு மட்டும் இல்லை, எல்லா ஏஜ் பருவங்களுக்கும் இந்த ப்ராப்ளம் வரத்தான் செய்யுது. அதுதான் obesity, அதாவது உடற்பருமன். உடற்பருமன் எல்லா ஏஜில் பார்த்தாலும் முதுமையில் அது ஒரு பெரிய ப்ராப்ளமாக தான் வந்துட்டுருக்கு. ஆனால் நான் பார்க்குற பேஷண்ட்ஸில் ஒரு சிக்ஸ்டி செவன்ட்டி இயர்ஸ் முன்ன முதியோர்கள் வந்து அவ்வளோ ஒபிசிட்டியே இல்லை. ஒன்று வந்து அவங்க ஒபிசிட்டியால் ஒரு ப்ராப்ளத்தினால ஏழு இறந்துருக்கலாம், இல்லை பிகினிங்லேருந்தே obesity இல்லாமல் இருந்தாலும் நீண்ட நாட்கள் வாழ்ந்துருக்காங்க. அது இன்டைரக்டாக என்ன தெரியுதுன்னா, obesity உடல் பருமன் வந்து நம்ம ஆயுளை குறைக்கிறது நம்ம ஓரளவு தெரிஞ்சுக்கலாம். ஏன் எதனால் உடல் பருமன் வருது அப்படின்னு பார்த்தோம்னா, முக்கியமாக ஜெனட்டிக் ஃபேக்டர், அது ரொம்ப காமன். அப்பா அம்மா யாராவது உடல் பருமனாகவோ குண்டாக இருந்தாங்கன்னா கண்டிப்பாக நம்மளை வர வாய்ப்பு அதிகம் உண்டு, அவ்வளோதான். இது இல்லாமல் ஒரு ரீசன் நான் பார்க்குறோம், எந்த ஒர்க் அதிகமாக பண்ணுறதில்ல. ஃபிஃப்டி சிக்ஸ்டி இயர்ஸ் ஆனவுடனே ஒரு ரிட்டையர்ட் லைஃப் மாதிரி எடுத்துக்கிட்டு வாக்கிங் போகல, எதுவும் பண்ணுறது கிடையாது. அது உடற்பயிற்சி இல்லாமல் இருக்கிறது ஒரு முக்கியமான காரணமாக உடற்பருவத்துக்கு. அடுத்ததாக உணவு முறைகள். இப்போ எல்லா உணவும் மாறிடுச்சு. உணவு முறைகள் ரொம்ப மாற்றம் ஏற்பட்டு போச்சு. முதல்லாம் அரிசி, கோதுமை, கஞ்சி, களி, ராகி இப்படியே இருந்துட்டு இருந்தது. இப்போ எல்லாம் மாறி அப்புறம் எண்ணெயில் பொரிச்சது, ஃபேட்டி ஃபுட்ஸ், ஆயிலி ஃபுட்ஸ், இதெல்லாம் ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. இது இல்லாமல் சில நோய்களாலே வரலாம். முக்கியமாக தைராய்டு, ஹைப்போ தைராய்டிசம். இந்த தைராய்டு ஹார்மோன் லோவாக சுரந்ததுன்னா அப்போ உடம்பு வெயிட் போடுறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. சில மருந்துகளாலேயும் வெயிட் போடுவாங்க. சப்போஸ் ஸ்டீராய்ட்ஸ் மாத்திரை கொடுக்குறாங்க, இல்லை மனச்சோறு கொடுக்குற மாத்திரை கொடுக்குறாங்க, இல்லை புற்றுநோய் கொடுக்குற மாத்திரை, இப்படி பல காரணங்களை வந்து உடற்பருமன் வருது. ஓகே, உடற்பருமன் வந்து அதனால் என்ன, அதை பற்றி ஏன் ஒரி பண்ணிக்கணும்னா, இல்லை இல்லை அதை பற்றி தான் ஒரு நிமிடம் ஒரி பண்ணிக்கணும். அது வந்து it's so many problem. உடற்பருமன் முதல்ல வர கம்ப்ளைண்ட்டே மூட்டு வலி தான். சார் என்னால் கொஞ்சம் கூட நடக்க முடியல சார், நடந்தால் மூட்டு வலிக்குது சார். அதான் ஃபஸ்ட்டு கம்ப்ளைண்ட்டு மூட்டு வலி தான் இருக்குது. அடுத்தது வந்து அவங்களுக்கு கூடவே பிபி வரும், சுகர் வரும், மாரடைப்பு வரும், எல்லா நோய்களும் வர வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அப்புறம் எளிதில் ரொம்ப டயர்டாக போயிடுவாங்க. கொஞ்சம் ஒரு மாடிப்படி ரொம்ப டயர்டாக போயிடுவாங்க. இந்த இவங்களுக்கு ஸ்டடி பண்ணி பார்த்தா இந்த கால் ஸ்டோன், பித்தப்பையில் கற்களை வந்து இவங்களுக்கு அதிகமாக வர வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதே மாதிரி ரீசெண்டாக பார்த்தோன்னா உடல் பருமனாக உள்ளவங்களுக்கு ஃபேட்டி லிவர், கொழுப்பு கல்லீரலில் வர வாய்ப்பு அதிகமாக இருக்குது. வேரிகோஸ் வெயின், அது மாதிரி ரெண்டு கால்லேயும் இந்த நரம்பு சுற்றிக்குன்னு சொல்லுவாங்க பாருங்க, அது வர வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இவங்களுக்கு high incidence of stroke, heart attack யாருக்கு அதிகம் வருதுன்னா, யாரெல்லாம் உடற்பருமனாக இருக்காங்களோ அவங்களுக்கு தான் வர வாய்ப்பு அதிகமாக இருக்கும். இவ்வளோ ப்ராப்ளம் இருக்கிற உடற்பருமனுக்கு நம்ம தக்க ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும். இல்லைன்னா நம்ம it's lot of complication. முதல்ல என்ன ட்ரீட்மெண்ட்னா நோய்களுக்கு உண்டான சிகிச்சை நீங்கள் எடுத்துக்க. அடுத்தது வந்து டயட் ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணணும். அது தினம் மூணு வேளை மெயின் மீல்ஸ், அது குறைந்த அளவு சாப்பிடணும். ஸ்நாக்ஸ் சாப்பிடவே கூடாது. ஃப்ரைட் ஐட்டம் டோட்டலாக அவாய்ட் பண்ணணும். இது மாதிரி நிறைய ஐட்டத்தை கொஞ்சமாக குறைச்சிட்டு வந்தோம்னாவே நம்மளுக்கு வெயிட் நல்லாவே குறையும். இதுக்கு அடுத்ததாக வந்து உடற்பயிற்சி. உடற்பயிற்சி தான் பெஸ்ட் மெடிசன். நீங்கள் இதுக்கு ஒரு டாக்டர் போய் பார்த்து மெடிசன் வாங்கிட்டப்பல மருந்துனால உடற்பருமனை குறைக்க முடியாது. அப்படி குறைச்சாலும் டேக் லாங் டைம். அப்படி குறைச்சாலும் it was last for longer period. இந்த மருந்து சாப்பிடும்போது மூணு மாதம் ஆறு மாதம் எடை குறைஞ்சிரும். மறுபடியும் மறுபடியும் வெயிட் வர ஆரம்பிக்கும். அதனால் மருந்து நம்பிட்டு இருக்க வேண்டாம். இதில் வந்து சைடு எஃபெக்ட்ஸ் வர வரும். நீங்கள் ட்ரக்ஸ் சாப்பிட்டு அது சைடு எஃபெக்ட்ஸ் வரும். காலைல எழுந்திரிச்சு ப்ரஷ் பண்ணிட்டு காஃபியோ டீயோ பால் சாப்பிட்டு ஒரு பிரிஸ்க் வாக்கிங் போங்க. சார் எனக்கு வந்து கண் பார்வை குறைஞ்சி போச்சு சார், எனக்கு முட்டு வலிக்குது, நான் எங்கே சார் நான் வாக்கிங் போகிறதா? அவங்களுக்கு வழி வேண்டும். நீங்கள் ஒன்றும் சேரில் உட்காந்துங்க. டெய்லி அப்பர் பாடி எக்ஸசைஸ், கழுத்தை ரைட்டில் லெஃப்டில் அப் அண்ட் டவுன் திருப்பி பாருங்கள். கையை ரைஸ் பண்ணுங்கள், காலை இது மாதிரி ரைஸ் பண்ணுங்கள். இது மாதிரி daily ten minutes ten minutes three times பண்ணி பாருங்கள். That equal to have forty minutes walking. அந்த பெனிஃபிட் இருக்குது. ஸோ ஏதோ ஒரு எக்ஸசைஸ் அவசியம் பண்ணி ஆகணும். தேர்ட்டி மினிட்ஸ் அது மினிமம் மார்னிங் அண்ட் ஈவினிங் சன்லைட்டில் போனீங்கன்னா you get vitamin D. இன்னும் எக்ஸசைஸ் பண்ணீங்கன்னா இந்த மசில் மசிலாக ஸ்ட்ரென்த்தன் வந்துடும் உங்களுக்கு. அந்த வீக்னஸ் பலகீனம்லாம் இருக்கும், நல்லா ஸ்ட்ரென்த்தன் வந்துடும், மலச்சிக்கலும் போயிடும். ஸோ இவ்வளோ பெனிஃபிட் இருக்குது. ஸோ எக்ஸசைஸ் தான் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். நீங்கள் ரெகுலராக எக்ஸசைஸ் பண்ணி டயட் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி வெயிட் கண்ட்ரோல் பண்ணிங்கன்னா நீங்கள் நீண்ட காலம் நலமாய் வாழ முடியும். இந்த எபிசோடில் முதுமையில் தோன்றும் உடற்பருமனை பற்றி தெரிஞ்சிட்டோம். இன்னொரு வேறொரு எபிசோடில் முதுமையில் ஏற்படும் சில முக்கியமான பிரச்சனை பற்றி தெரிந்து கொள்வோம். இது பூங்காற்று, நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி. தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்க பூங்காற்று சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.